ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் செல்வம் சேர என்ன செய்ய வேணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய தேடுதலாகவும் இருந்து வருதுங்க. ஆனால் சிலருக்கு மட்டும் அது சரியாக கைகூடி வரும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வரவுக்கு வருவதுக்கு முன்னாடியே செலவானது பெரிய பட்டியல் போட்டு காத்திருக்கக்கூடிய நிலையானது இருக்குங்க. இன்னும் சிலருக்கு பணம் வருவதே தெரியறதில்ல, போவதும் தெரியறதில்ல அப்படிங்கிற நிலையானது அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்முடைய செல்வ நிலைக்கு ஜோதிடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குதுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணம் இருப்பதை போல் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன பரிகாரம் செஞ்சால் தடையில்லாத செல்வத்தை பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எல்லோருக்கும் பண தேவை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. செல்வ சேர்க்கை வேணும், உயர்ந்த நிலையை அடைய வேணும் என்பதற்காகத்தாங்க உலகமே ஓடிக்கொண்டு இருக்குது. அப்படியான பணத்தை நம்ம சம்பாதிப்பதற்கு நம்ம கடினமாக உழைக்க வேணுங்க. ஆனால் சிலருக்கு என்னதான் அவங்க கடினமாக உழைச்சாலுமே சம்பாதித்தாலும் ஒரு வழியில் வரக்கூடிய பணம் வேறு வழியில் செலவாகி விடுதுங்க. அப்படி சம்பாதிக்கக்கூடிய பணம் வீண் விரயமாகாமலும் செல்வ சேர்க்கை உண்டாக 12 ராசிக்காரர்களும் சில பரிகார முறைகளை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கங்க. நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. 12 ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 12 ராசியில் முதலாவதாக வரக்கூடிய ராசி மேச ராசிக்காகுங்க. இந்த மேச ராசிக்காரங்க வேலை இல்லைன்னா தொழில் தொடர்பாக வீட்டை விட்டு வெளியில் கிளம்பும்போது ஒரு சிட்டிகை வெல்லத்தை எடுத்து வீட்டில் தென் பகுதியில் வைத்துவிட்டு நீங்கள் செல்ல வேணுங்க. இதனால் அன்றைய நாளில் தொழிலும் வியாபாரமும் நல்ல முறையில் நடந்து நல்ல பொருள் சேர்க்கையானது உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த வெல்லத்தை எறும்புகள் வந்து சாப்பிடும்போது ஏராளமான உயிர்களுக்கு அன்னதானம் கொடுத்த புண்ணிய பலனானது உங்களுக்கு கிடைக்குங்க. மேலுமே செவ்வாய்க்கிழமையில் சிவபெருமானுக்கு கடலை பருப்பை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரங்க தினமும் காலையில் ஒரு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையோ இல்லைன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழத்தையோ நீங்கள் கொடுக்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க.
இந்த பரிகாரத்தை உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த பசுவுடைய உடலில் தங்கி இருக்கக்கூடிய தேவர்களுடைய ஆசையானது உங்கள் வாழ்க்கையில் பரிபூர்ணமாக நிறைந்திருக்குங்க. தேவர்களுடைய ஆசை கிடைப்பதனால உங்களுடைய வாழ்க்கையில் விரும்பிய அனைத்து வளங்களையும் உங்களால் பெற முடியுங்க. பசுமாடு மகாலட்சுமிக்கு இணையாக சொல்லப்படுவதால் மகாலட்சுமிக்கு உணவளித்து பசியாற்றிய புண்ணிய பலனானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மிதுன ராசிக்காரங்க வாழ்நாளில் நல்ல செல்வத்தை பெற வேணும்னா ஒவ்வொரு புதன்கிழமை நாள்லையும் புதன் பகவானுக்கு பச்சை பயிரை நெய்வேத்தியமாக படைத்து அவரை வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்சிச்சுன்னா புதுசாக திருமணமான ஏழை சுமங்கலி பெண்களுக்கு வளையல்கள், முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, புது புடவை போன்ற சீர் வரிசை பொருட்களை நீங்கள் தானமாக வாங்கி கொடுப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்நாளில் எப்போதுமே பொருளாதார கஷ்டமானது ஏற்படாதுங்க. மேலுமே சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை வாங்கி கொடுப்பதனால உங்களுடைய வாழ்க்கையும் மங்களங்கள் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கடகராசிக்காரங்க பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண வேணும்னா ஒவ்வொரு திங்கட்கிழமை நாளிலையும் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே நடக்கக்கூடிய லிங்க அபிஷேகத்திற்கு சுத்தமான பசும்பாலை நீங்கள் தானமாக கொடுக்க வேணுங்க. மேலுமே புறாக்கள், குருவிகள், மற்ற பறவைகளுக்கு நீங்கள் உணவும் குடிக்கிறதுக்கு குடிநீர் வசதியும் செஞ்சு தருவதனால வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திரங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பறவைகளுக்கு உணவளிப்பதனால கர்மாக்கள் நீங்குவது மட்டும் இல்லாமல் உங்கள் முன்னோர்களுடைய ஆசையும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால் நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் செல்வ செழிப்பு ஏற்பட தினமும் நீங்கள் தூங்க போவதற்கு முன்னாடி ஒரு செம்பு பாத்திரத்தில் சுத்தமான நீரை நீங்கள் ஊற்றி வைக்க வேணுங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு அந்த நீரை வீட்டில் கிழக்கு பகுதியில் நீங்கள் தெளித்து விட வேணுங்க. இப்படி செஞ்சுட்டு வருவதன் மூலமாக வீட்டில் செல்வமானது நுழைவதற்கு இருந்த சூட்சம தடைகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீரும் செம்பு பாத்திரத்திற்கு எதிர்மறை ஆற்றல்கள் ஈர்த்து அழிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களானது நீங்கி உங்களுக்கு நன்மையானது அதிகரிக்க தொடங்குங்க. கன்னிராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு ஏற்படும்னா மாதத்திற்கு ஒரு முறை புதன்கிழமையில் நெல், கோதுமை போன்ற ஏதாவது ஒரு தானியத்தை ஒன்றை ஏழை எளியோர்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்க வேணுங்க. மேலுமே புதன்கிழமையில் பச்சை நிற ஆடைகளை நீங்கள் அணிந்து கொள்ள வேணும். எப்பொழுதுமே ஏதாவது ஒரு பச்சை நிற பொருட்களை உங்களோடு வைத்திருப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. குறைஞ்சபட்சம் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கைக்குட்டையாவது நீங்கள் வைத்திருப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. துலா ராசிக்காரங்க வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் உச்ச நிலையை அடைய வெள்ளிக்கிழமை நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான சுத்தமான பசும்பாலும் ஒரு படி அரிசியும் நீங்கள் தானமாக கொடுக்க வேணுங்க. மேலுமே ஏழை குழந்தைகள் குடிப்பதற்கு பாலை நீங்கள் தானமாக கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இதனால் சிவபெருமானுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் எந்தவித கஷ்டமும் ஏற்படாதுங்க. பால் அரிசி இரண்டுமே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருளாகுங்க. இவை சுக்கிர பகவானுக்கு உரிய பொருள் என்பதனால சுக்கிர வசியத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் செல்வ செழிப்பு உண்டாக ஒரு சிவப்பு நிற துணியில் கொஞ்சமாக பார்லி அரிசியை வைத்து முடிந்து வீட்டினோட தென்கிழக்கு மூலையில் யாரும் பார்க்காதபடி நீங்கள் வைத்து விட வேணுங்க. இது வீட்டில் இருக்கக்கூடிய தீய அதிர்வுகளை நீக்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் அந்த கோவிலில் கடலை பருப்பை நெய்வேத்தியமாக வைத்து நீங்கள் வழிபட வேணுங்க. செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முடியல அப்படிங்கிறவங்க அன்றைய நாளில் அசைவம் சாப்பிடுவதை நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய பொருட்கள் செல்வம் பெறுவதற்கு வீட்டு பூஜை அறையில் வெள்ளிக்கிழமை நாளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து வருவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. படிக்க முடியாதவங்க விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வீட்டில் ஒலிக்க விட்டு கூட கேட்கலாங்க. இப்படி செய்வதனால் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான அதிர்வலைகள் நீங்கி உங்களிடத்துலையும் வீட்டிலையும் நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியுங்க. மேலுமே எப்போதும் ஒரு மஞ்சள் நிற கைக்குட்டையை உங்களோடு இருக்குமாறு நீங்கள் வைத்துக்கொள்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலை செய்யும் போது பொருளாதார வளர்ச்சிக்காக பணிகள் செல்லும் போது மஞ்சள் நிற ஆடையை நீங்கள் அணிந்து கொள்றீங்க அப்படின்னா காரிய வெற்றியானது உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மகர ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார நிலையில் மேம்பட வெள்ளிக்கிழமை நாட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய துளசி மாடத்தில் இருக்கக்கூடிய துளசி செடிக்கு தூபங்கள் காட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பூஜை செய்து வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மேலுமே ஏதேனும் ஒரு சனிக்கிழமை நாளில் உங்களுடைய பணிபுரியக்கூடிய பணியாளர்களுக்கு கருப்பு இல்லைன்னா கருநீல நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை நீங்கள் தானமாக கொடுக்க வேணுங்க. தினமும் துளசி செடிக்கு தண்ணீர் விட்டு வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியுடைய அருளால் உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் பலவிதமான செல்வ வளங்களை பெற உங்களுடைய வீட்டின் தென்மேற்கு மூலையை எப்போதுமே நீங்கள் சுத்தமாக வைத்திருக்க வேணுங்க. மேலுமே செவ்வாய்க்கிழமையில கருப்பு எள் கலந்த நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி எண்ணெயினால் செய்யப்பட்ட ஏதேனும் ஒரு பலகாரத்தை படையல் போட்டு சனி பகவானை வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு தினமும் வச்சுட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஏழை எளியோர்களுக்கு உதவி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானுடைய அருளானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க.
மீனராசிக்காரங்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு ஏற்பட வியாழக்கிழமை நாளில் குரு பகவானை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மேலுமே வியாழக்கிழமைக்கு உரிய குரு பகவானுடைய அருளை பெற அன்றைய நாளில் மஞ்சளையும் இனிப்பான லட்டுக்களையும் அவருக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. வியாழக்கிழமையில மஞ்சள் நிற ஆடையை நீங்கள் அணிந்து கொள்வது இன்னுமே சிறப்பானதாகுங்க. குரு பகவானுக்குரிய தானியமாக சொல்லக்கூடிய கொண்டக்கடலை மாலையை அன்றைய நாளில் நீங்கள் அணிவிப்பதும் தானமாக கொடுப்பதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் 12 ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.